மார்பிள் கற்களை வடிவமைத்தனர். ஒளி அதன் மீது விழும்போது அது மும்தாஜின் முகம் போல பளபளத்தது. அன்பே அந்த கல்லில் உயிராயிருந்தது. இரத்தினக் கற்களைப் பொருத்தும் காட்சி, ஒவ்வொரு ரத்தினமும் ஒரு நினைவாய் பிரகாசித்தது. மும்தாஜின் சிரிப்பின் நிறம் போல. நாளும் இரவும் உழைப்பில் மூழ்கிய தொழிலாளர்கள் தாஜ்மஹாலின் மாபெரும் டோம் கட்டினர். அது மனித கைகளாலானது என்றாலும் அது கடவுளின் கருணையாய் தெரிந்தது. ஒரு காலை சூரியன் எழுந்தபோது தாஜ்மஹால் முழுமையடைந்தது. வெண்மையான மார்பிள் யமுனா நதியில் பிரதிபலித்தது. காதல் ஒரு உருவம் பெற்றது. தாஜ்மஹால் காலை நேரத்தில் மஞ்சள், பிற்பகலில் வெண்மை, இரவில் வெள்ளி நிறமாக மாறியது. அந்த மாற்றம் மும்தாஜின் மனநிலையைப் போல அமைதி, அழகு, நித்தியம். ஆண்டுகள் கழித்து சிறையில் இருந்த ஷாஜகான் ஜன்னல் வழியாக தாஜ்மஹாலை பார்த்தார். தூரத்தில் இருந்தாலும் அவரது இதயம் அவளோடு இருந்தது. கண்ணீர் காதலின் கடைசி வடிவம் ஆனது. தாஜ்மஹாலின் உள்ளே இருவரின் சமாதி பக்கபக்கமாக, மெதுவான இசை, மெல்லிய ஒலி, அமைதி. காதல் என்பது ஒரு உணர்வு மட்டுமல்ல, அது காலத்தையும் கடந்து வாழும் ஒரு நினைவு.